Hi, welcome friends. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பனானா வச்சு ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் ஒரு 5 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வாழைப்பழம் ஒரு 5 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளரு, அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி அப்படி தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். நீங்கள் வேணும்னா திக்காக போட்டுக்கலாம். 10 பாதாம், 10 முந்திரி, டேட்ஸ் வந்து கொட்டை எடுத்த டேட்ஸ் வந்து ஒரு 4 டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கொட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு. நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட இது. என்னென்னா இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பழம்லாம் கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் ஆகும். நிறைய வாழைப்பழம்லாம் வேஸ்ட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த முந்திரி, பாதாம், நட்ஸு, நாட்டு சர்க்கரை எல்லாமே ஹெல்த்தி தான். டேட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அதுவும் ஹெல்த்தி, நல்லா அயன் இருக்குது. அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நாம் இதை வந்து எப்படி இப்போ மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் வாழைப்பழம்லாம் இதில் போட்டுக்கிறேன். இந்த பாதாம், முந்திரி, டேட்ஸு, இந்த நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி. இப்போ இந்த பால் ஊற்றிடலாம். காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். நீங்கள் திக்காக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். நான் இதுவே வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால ஒரு 3/4 டம்ளர் பால் மட்டும் இப்போ ஊற்றி நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் சீக்கிரம் ரொம்ப நல்லா நட்ஸ் எல்லாம் நல்லா மசிஞ்சு டேஸ்டியாக நல்லா பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த பவுலில் மாற்றிட்டேன் நான். இது நல்லா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் கூட. குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே பழமாகவும் நட்ஸாகவும் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ நான் கொடுத்தது நார்மல் டம்ளரில் ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கான மில்க் ஷேக் தான். எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்த்தலாம். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தி. நம்ம நாட்டு சர்க்கரை போட்டதுனால நல்லா அயனிங் கிடைக்கும். டேட்ஸ் போட்டிருக்கு, பாதாம், பிஸ்தா. டேஸ்ட்டு சுகர் வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் மீடியம் 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. 5 மினிட்ஸ் தான், அடுப்பில் எதுவும் செய்ய வேண்டாம். உடனே நினச்ச உடனே ஒரு மில்க் ஷேக்ஸ் பண்ணி சாப்பிட முடியும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.